திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழருடைய பெரும் வழிபாடுகளே முதன்மையாக போற்றப்படுவது முருக வழிபாடு. மிக தொன்மையான வழிபாடுகளிலே ஒன்று முருக வழிபாடு. அந்த வழிபாட்டு மிகச்சிறப்பான வழிபாடுகளிலே ஒன்றாக இருப்பது தைப்பூச வழிபாடு மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே விரதங்களை மேற்கொண்டு பாத யாத்திரைகளாக பழனிக்கு சென்று வழிபாடு செய்வது ஒரு ஒரு மரபாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தைப்பூச விழாவிற்கு அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மாநில முருக பக்தர்கள் அறக்கட்டளை சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை நேரிலே சந்தித்து நாமும் பேரூர் ஆதீனம் அவர்களும் வேண்டுகோள் விடுத்தோம். அதுபோல சென்ற வாரம் தலைமைச் செயலகத்திலே நடந்த கூட்டத்திலே பேரூர் அடிகள் அவர்கள் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். அதை அரசு இன்று ஏற்று முதலமைச்சர் அவர்கள் தைப்பூசத்திற்கு இந்த ஆண்டு முதல் விடுமுறை அறிவித்திருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்கள் இன்றைய கால இந்த நேரத்திலே முதலமைச்சருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை மாநில முருக பக்தர்கள் பேரவையின் சார்பாகவும் நம்முடைய சிரவை ஆதீனம் சார்பாகவும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கந்தபுராணம் தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
கந்தபுராணம் என்பது நம்முடைய மிக தொன்மையான நூல்களிலே ஒன்று. அதிலே வருகின்ற வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லுகின்ற அந்த பாடல் சைவ அடியார்களும் முருக அடியார்களும் தங்களுடைய வழிபாட்டினுடைய நிறைவிலே வேண்டுகின்றார்கள். நல்ல மழை பொழிய வேண்டும், உயிர்களெல்லாம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்கின்றது போன்ற அற்ப திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழருடைய பெரும் வழிபாடுகளே முதன்மையாக போற்றப்படுவது முருக வழிபாடு. மிக தொன்மையான வழிபாடுகளிலே ஒன்று முருக வழிபாடு. அந்த வழிபாட்டு மிகச்சிறப்பான வழிபாடுகளிலே ஒன்றாக இருப்பது தைப்பூச வழிபாடு மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே விரதங்களை மேற்கொண்டு பாத யாத்திரைகளாக பழனிக்கு சென்று வழிபாடு செய்வது ஒரு ஒரு மரபாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தைப்பூச விழாவிற்கு அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மாநில முருக பக்தர்கள் அறக்கட்டளை சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களை நேரிலே சந்தித்து நாமும் பேரூர் ஆதீனம் அவர்களும் வேண்டுகோள் விடுத்தோம். அதுபோல சென்ற வாரம் தலைமைச் செயலகத்திலே நடந்த கூட்டத்திலே பேரூர் அடிகள் அவர்கள் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். அதை அரசு இன்று ஏற்று முதலமைச்சர் அவர்கள் தைப்பூசத்திற்கு இந்த ஆண்டு முதல் விடுமுறை அறிவித்திருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் இருக்கின்ற முருக பக்தர்கள் இன்றைய கால இந்த நேரத்திலே முதலமைச்சருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை மாநில முருக பக்தர் பேரவையின் சார்பாகவும் நம்முடைய சிரவையாதீனம் சார்பாகவும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த கந்தபுராணம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
கந்தபுராணம் என்பது நம்முடைய மிக தொன்மையான நூல்களிலே ஒன்று. அதிலே வருகின்ற வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசெய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லுகின்ற அந்த பாடல் சைவ அடியார்களும் முருக அடியார்களும் தங்களுடைய வழிபாட்டினுடைய நிறைவிலே வேண்டுகின்றார்கள். நல்ல மழை பொழிய வேண்டும், உயிர்களெல்லாம் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என்கின்றது போன்ற அற்புதமான பாடல். ஒரு தெய்வீக பாடலை அந்த பாடனுடைய வரிகளை சிதைத்து அதற்கு அபத்தமான பொருளை சொல்லி அரசியல் விளம்பரம் தேடிக்கொண்டிருப்பது மிக வருத்தத்துக்குரியதாக இருக்கின்றது. முருக பக்தர்களும் சைவ அடியார்களும் இதற்கு தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இது கண்டிக்கத்தக்கது. இது உடனடியாக அந்த காணொலியை நீக்க வேண்டும். இதற்காக அதற்குரிய அந்த கட்சியினர் தங்களுடைய வருத்தத்தை பதிவிட வேண்டும் என்று நம்முடைய முருகபக்தர் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.